பல படங்களில் vadivelu இணைந்து ஆல் டைம் ஃபேவரட் காமெடி சீன்களில் நடித்தவர்தான் நடிகை priyanka. arjun மற்றும் vadivelu கூட்டணியில் வந்த மருதமலை படத்தில் vadivelu காமெடி அனைத்தும் ட்ரேட்மார்க் ஹைலைட்டாக இருக்கும். அந்த படத்தில் வெற்றிக்கே காமெடி தான் முக்கிய காரணமாக இருந்தது. அந்த படத்தில் வரும் காமெடிகளில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் போலீஸாக இருக்கும் வடிவேலுவிடம் நடிகை priyanka பிராது கொடுக்க வரும் காமெடி தான். பல படங்களில் தனது இயல்பான காமெடியில் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார் நடிகை priyanka. மேலும் இடைவெளிக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் நடிக்க தொடங்கியிருக்கிறார். திருமணம் ஆன பொழுது கணவர் வேண்டாம் என்று கூறியதால் நடிப்பை நிறுத்திய அவர் இப்பொழுது சீரியலில் நடிக்க தொடங்கியுள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் kannathil muthamittal சீரியலில் வெள்ளியாக நடித்துள்ளார். வெள்ளித்திரையில் இருந்து சின்னத்திரையில் பயணித்த ஒரு சமீபத்திய நேர்காணலில் அவரது மோசமான ஒரு அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் priyanka. முதலில் இவர் சினிமாவில் நுழையும் பொழுது கிளாமர் கதாபாத்திரங்கள் மட்டுமே கொடுத்தார்களாம். ஆனால் அதை ஷூட்டிங் முன்பு சொல்ல மாட்டார்களாம். எனக்கே தெரியாது அது எப்படிப்பட்ட ரோல் தான் என்று. நான் அந்த படங்களை பார்க்கவே மாட்டேன், எனக்கு மனசே வராது என்று கூறியுள்ளார். ஆரம்பத்தில் vadivelu சாரை கூட எனக்கு தெரியாது, யாருடன் நடிக்கிறேன் என்பதும் தெரியாமலேயே அவருடன் காமெடி சீன்களில் நடித்திருக்கிறேன். பிறகுதான் அவர் யார் என தெரிந்து கொண்டேன் என கலகலப்பாக கூறியுள்ளார் priyanka.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.